சிம்ம ராசி. சிம்மராசின்னு சொன்னாலே ஆளுமை பண்பு அதிகமாக இருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஒரு கம்பீரங்கிறது இருக்குங்க. நின்னாலும் சரி நடந்தாலும் சரி இவங்க உட்காந்துருந்தா கூட கம்பீரங்கிறது எப்பயுமே உங்களுக்கு உண்டு. கம்பீரம், ஆளுமை பண்பு, ஒரு குழுவை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு நடத்தை, இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் நண்பர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, அதே மாதிரி சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் சமமாக பழகுறது, இதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நிலையில பொறுத்த வரைக்குமே இந்த கம்பீரங்கிறது இவங்க காட்ட மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. தாராளமான குணங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்கும். சிம்மராசின்னு சொன்னாலே இது பெரும்பாலும் காலச்சக்கரத்துல 5வது ராசி தான். இந்த ராசியோட அடையாளமே சிங்கம் தான். அதனால சிங்கத்துரிய குணங்கிறது இல்லாமலாம் இருக்காது. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க சொல்லலாம். ஒரு 100 பேர் இருந்தாலுமே இந்த ராசிக்காரங்க எல்லாரை விடவும் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு மனிதரா, மற்றவங்க கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதராக தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சிம்மராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் பொறுத்த வரைக்குமே கோள்களுக்கு எல்லாமே அரசனாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன் தான். அதாவது நவ கிரகங்கள்ல மற்ற கிரகங்களை இயக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் இந்த சிம்மராசிக்காரங்களும் மற்றவங்களை ஆட்டி படைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்க. எதிரிக்கு இவங்க எந்த நிலையிலும் பயப்பட்டதே இல்லைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு சில காலமாவே உங்களுக்கு பாதிப்புங்கிறது பல வகையில் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. கிரகங்களோட பெயர்ச்சிங்கிறது நாளுக்கு நாள் மாறினாலும் இந்த சிம்மராசி அன்புடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ஒரு நிறைவுங்கிறது இல்லாத சூழ்நிலை தான் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களாவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா? மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த வேதனை, இந்த அழுத்தம், குழப்பம் இது எல்லாமே தீர்ந்து போகுமா? மகிழ்ச்சி கிடைக்குமா? இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஒரு சில முக்கியமான வழிபாடுங்கிறது ஒரு அவசியமானதா ஒன்று இருக்கு. அந்த வகையில சபரிமலை சாஸ்தாவை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சவங்க சபரிமலை ஐயப்பனுக்கான இந்த நேரம் நீங்க விரதம் இருந்து மாலை அணிஞ்சுக்கிறது நல்லதுதான். சிம்மராசிக்கு இந்த நேரம் நீங்க ஐயப்பனை தரிசனம் செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில மேலுமே நீங்க உங்க குல தெய்வ வழிபாட்டை இந்த நேரம் செய்ய பாருங்க. தூங்கி எழுந்ததுமே சூரிய பகவானை நீங்க வணங்கிட்டு வரதும் பல நல்ல பலனை இந்த நேரம் ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்து, நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை இதனால் வரைக்கும் இருந்ததில்ல, அது நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த நேரம் செஞ்சீங்கன்னா நல்ல செய்தி கிடைக்கும். புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் அவர் பயணிக்கக்கூடிய தன்மை முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறாரு. அது எப்பேற்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், வருமானம் பெருகும். பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லபடியாக தான் இருக்குது. இந்த வாரம்னு சொல்றதை விட இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. பணம் ஒரு பக்கம் கொடுத்துருந்தீங்க, வாங்கியிருந்தீங்கன்னா கூட அது பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக கிடைக்கும். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. குடும்பத்திலுமே கொஞ்சம் மனசாபம் இல்லாமலாம் இருந்திருக்காது. நிறைய பேர் கொஞ்சம் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இல்லாம இருந்திருப்பீங்க.
அவங்க முயற்சி செஞ்சீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமாக அமையக்கூடிய நேரம். அதே மாதிரி சம்பளம் சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை பார்க்குற இடத்துல நிறைய பேருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே தடைப்பட்டு இருந்ததுல அது மாறும். உங்களுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் அது சம்பந்தமாக முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குது. வியாபாரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த விஷயத்துல கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் விஷயத்துல இருந்த கவலைகள் கொஞ்சம் தீரும். இருந்தாலும் குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மனசுல இருக்கக்கூடிய இந்த ஆசை எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சுப காரியத்துல இருந்த தடை விலகும். திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இதனால் வரைக்குமே வரன் எல்லாமே வாசப்படி வரைக்கும் வந்து அது திரும்பி போயிருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி திரும்பி போயிருப்பாங்க. ஒரு நல்ல வரனை அமையலையேங்கிற ஒரு ஏக்கங்கிறது இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழ் மாதம் சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல கூட உங்களுக்கு சிறப்பு தாங்க. மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சூரியனை குரு பார்க்குறாரு. அதனால இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த இனம் புரியாத கவலை, மனக்குழப்பம் இது எல்லாமே நீங்குங்க. கண்டக சனி ஆதிக்கம் இருந்ததால குடும்பத்துல படாத பாடுபட்டிருப்பீங்க. பெத்தவங்களுடைய உடல்நிலையில ஒரு பக்கம் தொல்லை, பிரச்சனை நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு வகையில வந்திருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வந்தா ஏதாவது ஒரு வகையில செலவாகி இருக்குன்னு சொல்லலாம். வருமான பற்றாக்குறை தான் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அது அப்படியே மாறும். ஆனா நீங்க இந்த நேரம் எந்த விஷயத்துலயும் கொஞ்சம் குழப்பமா இருந்தா தன்னிச்சையா செயல்படுறதை விட இந்த நேரம் குடும்ப உறுப்பினர்களுக்கிட்ட செய்ய பாருங்க. கொஞ்சம் நீங்க இந்த விஷயத்துல கவனம் கொடுத்து தான் ஆகணும். அதாவது குழப்பமா இருக்கக்கூடிய விஷயத்துல மாத தொடக்கத்திலே குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுறது பெரும்பாலும் இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை தலை தேக்கும். சொந்தங்களோட எதிர்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் அஷ்டமாதிபதி இந்த நேரம் குரு பகவானா இருக்கிறதால முடிவடையாத விஷயம் எல்லாமே கொஞ்சம் ஆரம்பத்துல பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்து இறுதியில நல்லபடியாக முடிவடையும். வராதுன்னு நீங்க நினைச்ச பணம் திரும்ப கிடைக்கும், கடன் வசூலாகும். இந்த கார்த்திகை 2வது வாரத்திலிருந்து சுக்கிரனோட அமைப்பு உங்க ராசிக்கு 3, 10 இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரார். அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றப்ப இந்த நேரம் நல்ல நேரம் தான். வளர்ச்சி பாதை கிடைக்கும். எதிர்காலத்துக்காக நீங்க இந்த நேரம் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். தொழில சிறப்பா இருக்குது. அடகு வச்ச பொருளை மீட்டு வருவீங்க. அதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீட்டு வரத்துக்குண்டான வாய்ப்புங்கிறது இந்த கார்த்திகை மாதத்துல 2வது வாரத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். கார்த்திகை 3வது வாரத்துல இருந்து உங்க ராசிக்கு இந்த நேரம் செவ்வாயோட அமைப்பு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுடைய சுபகாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். திருமணம், இந்த காது குத்து, சுப சடங்கு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதனாலதான் இந்த நேரத்துல அதுக்கு முன்னாடி நாட்கள் இருந்து நீங்க சேமிப்புல கவனம் செலுத்தணும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்தணும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது பத்தின சிந்தனை கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால இந்த நேரம் உங்களுக்கு சொத்து அமைப்பும் சரி, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் சரி சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் கொஞ்சம் வாங்கி போட்ட இடத்த இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய இடத்த வாங்கி போட்டிருக்கவங்களும் இருப்பீங்க. அவங்க ஒரு நல்ல விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். அவங்களுக்குமே எதிர்பார்க்கறதை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு.
அதே மாதிரி சகோதர வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்குங்க. நீங்க எடுக்கிற முடிவுங்கிறது பெரும்பாலும் சகோதர வகையில பாதிப்பு கொடுத்துருக்கும். கூட பிறந்த வகையில கொஞ்சம் நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த தன்மை மாறுது. உங்க நிலையை உங்க கூட பிறந்தவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு தெம்பு தரும். நிறைய பேருக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த எல்லாமே மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க வாடகை கட்டடத்துல நடக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்க சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சிங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும். அதே மாதிரி மூன்றாவது வாரத்துல இருந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி எந்த வகையில எல்லாமே வீணான செலவை சந்திச்சிருப்பீங்க. அதாவது இந்த வெட்டி செலவுன்னு சொல்லுவாங்க, அந்த செலவு எல்லாமே கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. அந்த செலவுகளை ஈடுகட்டுற மாதிரி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்து மூலமா லாபம் கிடைக்கும். பாக பிரிவினை மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுடைய பாதி பிரச்சனையே பிள்ளைகளுடைய எதிர்காலம் பத்தின கவலை தான். அந்த கவலை நீங்கும். பிள்ளைகளால பெருமை சேரக்கூடிய நேரம், குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராசநாதனுடைய அமைப்பும் சிறப்பாக இருக்கிறதால உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். முடிஞ்ச வரைக்குமே கடன் சுமை குறைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்கிறதால ஒரு இனம் புரியாத குழப்பம், கவலையோடு தான் இருப்பீங்க. அதனால எந்த வேலையிலையும் உங்களால கவனம் செலுத்த முடியாம இருக்கும். ஆனால் இது வரக்கூடிய நாட்கள்ல மாறும்னு சொல்லலாங்க. உங்களை புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடியவங்களுடைய சூழ்நிலை அதிகமா இருக்கும். உறவுக்காரங்க, நட்பு வகையில, சகோதர வகையில எல்லாமே இனி உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்க கோபம் நியாயமானதுங்கிறது புரிஞ்சுக்குவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். ராகுவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்கணுங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியம், சட்டத்துக்கு புறம்பா எந்த வேலையிலும் தெரிஞ்சும் தெரியாமலும் ஈடுபட்டுறாதீங்க. அது பின்னாடி பின் விளைவை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பாதிப்பு இல்லை. நோய் நொடிங்கிற நிலைமை எல்லாமே மாறுது. அதாவது உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். பல வகையிலையும் நன்மை இருக்குதுன்னு சொல்லலாம். மனசை போட்டு குழப்பாம எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். இந்த நேரம் சிறப்பு தான். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பண வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. தொழில் வியாபாரத்துல எந்த பாதிப்புமே இல்லை. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை சேர்த்துவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி பெருசா விலகும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல மாற்றம் தான். வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வீடு வாங்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். என்ன ஒண்ணு எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கும் இந்த காலம் சிறப்பு தான். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நிதானமா எந்த காரியத்திலும் செய்யணுங்க. ஏன்னா ராசநாதன் சூரியன் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும், நெருக்கடி அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் சீக்கிரம் முடிக்கணும்னு தான் நினைப்பீங்களே தவிர அதை சரியாக முடிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையில் கொஞ்சம் பின்னடைவு வந்துடும். எந்த வேலையாக இருந்தாலும் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான். உழைப்புக்கேற்ற ஒரு ஆதாயம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த நிலைமை இல்லை, உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி நண்பன் யாரு எதிரி யாருங்கிறத நல்லா புரிஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே மூன்றாம் நபர் அனுமதிக்காது இருந்துட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. எதையுமே சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. வங்கி மூலமாக உதவி கிடைக்கும். புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்குமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் முக்கியமாக இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை சாஸ்தாவை வழிபாடு செய்ய பாருங்க, சிவபெருமான வழிபாடு செய்ய பாருங்க. மறக்காம உங்க குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வ அனுகிரகம் தான் உங்களுக்கு பல விஷயத்துலையும் உங்களுக்கு காப்பாத்திட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.